Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி காட்டுறது பிரண்டை தாங்க. நான் ஏற்கனவே நம்ம மூட்டு வலி ஜவ்வு பிரச்சனைக்கு தேய்மானது பிரண்டை எண்ணெய் ரெடி பண்ண வீடியோ உங்களுக்கு நான் ஏற்கனவே உனக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு தேய்மானம் ஜவ்வு பிரச்சனைக்கு அது ரொம்பவே நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இப்போ நாம் வந்து நான் வந்து இப்போ துவையல் அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும் இல்லையா பிரண்டை, அதை தாங்க நம்ம துவையல் அரைக்கணும். அப்போ தான் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து இதை மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற அந்த நாரை எடுக்கணும். எடுக்கும்போது நமக்கு அரிப்புத்தன்மை இருக்கும். பழகாதவங்களுக்கு கண்டிப்பாக அரிப்புத்தன்மை அது ஒரு இதுவாக தெரியும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் இது மாதிரி செய்யுங்க. இது மாதிரி செய்யும்போது நம்ம சைடில் இருக்க அந்த நரம்பு எடுத்துட்டோம்னா நமக்கு கட் பண்ண ஈஸியாக இருக்கும். நம்ம பழகுனவங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை கொஞ்சம் நேரம் தெரியும், அப்புறம் ஒன்றும் தெரியாதுங்க. நீங்கள் அதனால் நம்ம வந்து இதை மாதிரி நான் இதை மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். அதை தான் மெயினாக அதில் காமிச்சிருக்கேன். இதை மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அடுத்து நீங்கள் வந்து கட் பண்ண வேண்டியதான். இந்த பிரண்டை வந்து நமக்கு மூட்டு வலி எல்லாத்துக்குமே நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுவும் மெயினாக பசியை தூண்டுற தன்மை இந்த பிரண்டைக்கு அதிகமாகவே இருக்குது. நம்ம குடலை சுத்தம் பண்ணுற தன்மையும் இருக்குது. அந்த குடலை சுத்தம் பண்ணாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதை மாதிரி அந்த தன்மை இந்த பிரண்டைக்கு அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், கட் பண்ண பிறகு இதை மாதிரி நான் நைஃபால் இதை மாதிரி நான் சிசரால் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நைஃபால் கூட நீங்கள் கட் பண்ணி இது மாதிரி பொடியாக கட் பண்ணால் நமக்கு வதக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம கனமான வானல் எடுத்துக்க வேண்டியதான். பிரண்டை துவையல் அரைச்சா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இது இது மாதிரி அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு ஐம்பது மில்லி அளவு நல்லெண்ணெய் தான் போடுறேன். மெயின் நம்ம எந்த துவையல் எந்த துவையலாக இருந்தாலுமே மற்ற எண்ணெயில் அரைச்சாலுமே இந்த பிரண்டை துவையல் மட்டும் கண்டிப்பாக நம்ம நல்லெண்ணெயில் தான் அரைக்கணும். அப்போ தான் இதோடைய என்ன சொல்ற அதோடைய பண்புகள் எல்லாமே நமக்கு வந்து நம்ம குடல் குடலுக்கு ரொம்பவே இதுவாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டு பொரிச்சிட்டு அதில் காரத்துக்கு பத்து வர மிளகாய் போட்டு நான் வறுக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா பிரண்டையும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் நான் பத்து வச்சேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா வச்சுக்கோங்க. இப்போ கொட்டும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வதங்கின பிறகு கலர் மாறி வந்துடும் நமக்கு. இப்போ பாருங்கள், அந்த அளவு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். வதக்க வதக்க தான் இந்த பிரண்டையோட தன்மை தொகை எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி, இருபது பல்லு பூண்டு நம்ம அதை போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அது நம்ம பிரண்டை வதங்கின பிறகு தான் இதை போடணும். ஏன்னா ஏன் இதை சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம பிரண்டை வந்து நார்த்தன்மை உள்ளது. நம்ம துவையெல்லாம் அரைக்கும் போது நமக்கு அங்கங்கே நார் மாதிரி நமக்கு ஆப்பிடும், நமக்கு துப்ப தோணும். ஆனால் நம்ம இது மாதிரி இஞ்சி பூண்டோட சேர்த்து அரைக்கும் போது நமக்கு அந்த நார்த்தன்மை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுச்சா, இப்போ கொஞ்சமாக புளிஸ் போட்டுட்டு அந்த சூட்லேயே வதக்கி நல்லா வச்சிருங்க. ஒரு மணி நேரம் நல்லா இந்த அளவு பிரண்டை மாதிரி நல்லாவே நான் ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டும். நம்ம தொட்டால் சூடே இருக்கக்கூடாது. அந்த சமயம் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு, நான் வந்து என்கிட்ட பிரண்டை அதிகன்றதால ரெண்டு சிங்கிளாக தாங்க நான் பிரண்டை துவையில அரைச்சேன் மிக்சி ஜாரில். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு நீங்கள் வந்து இப்போ எனக்கு பிரண்டை அதிகன்றதால நான் ஒரு இரநூ இரநூறு மில்லி அளவே நான் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடியாக இருந்ததும் தாளிப்பு வடகம் போடுங்க. நீங்கள் உங்களோட துவையலுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவு மழை மழைன்னு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். நமக்கு அந்த இஞ்சி பூண்டோட அரைக்கும் போது நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நமக்கு வந்து அந்த அது என்ன சொல்றது, நார்த்தன்மை நம்ம காப்பிடாத போல நமக்கு இருக்குது பாருங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து சேர்த்தாச்சு. என்ன எண்ணெய் அதிகமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம இன்னொரு சிங்கிள் அரைச்சிட்டு வந்து நம்ம மிக்சியை கழு நம்ம குலுக்கி தண்ணியை சேர்க்கும் போது நமக்கு அந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும். நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இருக்கணும் பாருங்கள். நல்லா சுருண்டு வந்த பிறகு எந்த அளவு குறைஞ்சி நமக்கு வருது அப்படிங்கிறது தான் இதில் இதுவே. இதில் என்னன்னா நமக்கு வெளியே வச்சு நல்லா ஸ்டோர் பண்ணி நமக்கு கெடாமல் இருக்கணும்னா நம்ம கைப்படக்கூடாது. அந்த அளவு எண்ணெய் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு அதை நம்ம வதக்கி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிதான் அப்படி செஞ்சீங்கனாலே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வெளியே இருந்தாலும் பிரண்டை துவையல் ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் நம்ம கனமான வானல் இருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை மாதிரி செய்யணும். இது நமக்கு நல்லா வயிற்றை சுத்தம் பண்ணி குழந்தைங்களாம் இப்போ நிறைய பேர் சாப்பிடலன்ற பிரச்சனைக்கு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். இதை மாதிரி பிரண்டை துவையல் அரைச்சி இட்லி தோசையோட கொடுத்து நீங்கள் இது பண்ணால் குடல் ஆட்டோமேட்டிக்காக பிள்ளைங்களுக்கு சுத்தமாகி பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போகிறோம். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்ததுன்னா கொஞ்சோண்டு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது அதுமாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நான் எல்லா ஏற்கனவே கொத்தமல்லி துவையில சொன்ன மாதிரி தான் நல்லா ஆறணும். நான் இதை செய்யும் போது நைட்டு எட்டு மணிக்கு நான் விடிய காலை எழுந்து தான் திரும்பி அதை வந்து ஒரு கப்பில் நான் வந்து மாற்றி எடுத்து வைப்பேன். அதை மாதிரி நல்லா ஆறின பிறகு எடுத்து வைக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது ரெண்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வெளியே இருந்தாலும் கண்டிப்பாக கெட்டு போகாத நமக்கு சூப்பரான துவையல் ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் கருப்பாக இருக்கான்னு நினைக்காதீங்க. அந்த தாளிப்பு வடகம் அந்த இடத்துல அப்படியே இருந்ததால நமக்கு அப்படி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.